சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவர்களையும் இந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சியிலே வரவேற்று உங்களோடு சில கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். அன்பானவர்களே, ரமலானே வருக என்ற இந்த சிறப்பு நிகழ்விலே ரமலானை பற்றிய சிந்தனைகளை உங்களுக்கு சொல்வதற்காக இன்னும் இரண்டு நபர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதற்கு முன்பதாக உங்களிடம் இரண்டே இரண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று, நோன்பு நோற்பது எதற்காக? முதலாவது, நோன்பு நோற்பது எதற்காக? இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், அந்த நோன்பை ஏன் ரமலான் மாதத்தில் நோற்க வேண்டும்? இந்த இரண்டு விஷயத்தை பற்றி உங்களிடத்திலே சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தாலா சொல்கின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபுலிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கூன். இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்கும் சியாமு, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டு விட்டது. கமா குதிப அலல்லதீன மின் கபுலிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கூன், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்திற்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதை போல உங்களுக்கும் நோன்பு கடமையாகிவிட்டது. ஏன் இது கடமையானது தெரியுமா? லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் நீங்கள் இறை பக்தியாளர்களாக, இறை அச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. நோன்பினுடைய பிரதானமான நோக்கம் இறை அச்சம்.
நோன்பினுடைய மகத்துவங்கள், கண்ணியங்கள், அதனுடைய சிறப்புகள், அதனுடைய தன்மைகள் அது வேறு விஷயம். இந்த ரமலான் மாதத்தில் பொருளப்படக்கூடிய அருள் அருள்மலைகள், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்கும் எழுபது மடங்கு நன்மைகள், அது வேறு விஷயம். அல்லாஹ் விசேஷமான கருணைகளை இங்கே இந்த மாதத்தில் இறக்குகிறான், அது வேறு விஷயம். நோன்பினுடைய பிரதான நோக்கம் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இறை அச்சம் உள்ளவர்களாக பக்தியாளர்கள் ஆக வேண்டும். ஏன் அல்லாஹ் இதை நோன்பில் மட்டும் இறையச்சத்தை சொல்லுகிறான்? வேறு விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவதற்காக வேண்டி இதை சொல்லுகிறோம் என்று சொல்லுவான். தொழுகையை பற்றி சொல்லுகின்ற போது அல்லாஹ் சொல்லுவான், அது இன்ன சலாத்த, அதாவது தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்லுவான். நோன்பை பற்றி இங்கு சொல்லுகின்ற போது அல்லாஹ் சொல்லுகிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்காக வேண்டி. அப்படி என்ன இறையச்சம் இருக்குகிறது நோன்பில்? நோன்பினுடைய இறையச்சம் எப்படி வருகிறது? உதாரணமாக தொழுகை இருக்குகிறது, ஜக்காத் இருக்குகிறது, ஹஜ் இருக்குகிறது. இவைகளை நிறைவேற்றுகின்ற போது மற்றவர்களுடைய பார்வை அங்கே இருக்குகிறது. நாம் எவ்வாறு தொழுகிறோம், எந்த முறையில் தொழுகிறோம் என்பதை நாம் தனித்து தொழுவதை விட நாம் ஜமாத்தில் தொழுகின்ற போது நம்மை கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மற்ற மக்கள், பிற நபர்கள். நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதை உரியவர்கள் வாங்குகிறார்கள். ஹஜ் செய்கிறோம் என்று சொன்னால் லட்சம் லட்சம் மக்களுக்கு மத்தியில் நின்று நாம் ஹஜ் செய்கிறோம். இவைகள் யார் மற்ற மக்கள் பார்க்குகிறார்கள், மற்ற நபர்கள் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். படைத்த இறைவன் கண்காணித்துக் கொண்டிருந்தாலும் கூட பிற நபர்கள் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நோன்பு என்பது நமக்கும் படைத்த இறைவனுக்கு மட்டுமே உள்ள விஷயம். நோன்பு என்பது நமக்கும் படைத்த ரப்புல் ஆலமீனாக இருக்கக்கூடிய அல்லாவிற்கு மட்டுமே தெரிந்த விஷயம் நோன்பு என்பது. நோன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் இவன் நோம்பாளிகளா நோன்பு இல்லையா என்பது நமக்கு தெரியாது. நம்மோடு என்ன செய்யலாம், நம்மோடு காலையில் சகர் செய்யலாம், நம்மளோடு மாலை இஃப்தாருடைய நேரத்தில் என்னென்ன நோன்பு திறக்கலாம், இடைப்பட்ட நேரத்தில் எவ்வாறு இருக்கிறார் என்று நாம் சொல்ல முடியாது. அவருக்கும் படைத்த இறைவனுக்கு மத்தியில் உள்ள விஷயம் அது. நோன்பு என்பது நம்மிடத்திலே எல்லாம் இருக்குகிறது. நம்முடைய வீட்டிலே, நம்முடைய இல்லங்களிலே அறுசுவையான உணவிற்கு தேவையான தானிய வகைகள் இருக்கின்றன.
நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் எல்லா பல வஸ்துக்களும் இருக்கின்றன. நாம் அறுசுவையான உணவு உண்பதற்கு எல்லா வகையான வசதி வாய்ப்புகள் நம்மிடத்தில் இருக்கின்றன. இவை அனைத்தும் இருந்தும் கூட இவை அனைத்தும் இருந்தும் கூட காலையில் எழுந்து என்ன செய்கிறான்? சகர் செய்துவிட்டு மாலை வருகின்ற வரை, இஃப்தாருடைய நேரம் வருகின்ற வரை உண்ணாமல் பருகாமல் இருக்கின்றான். யாரும் தான் நம்மை பார்க்கவில்லையே, யாரும் நம்மை பார்க்கவில்லை, சிறிதளவேனும் என்ன ஒரு மிடர் தண்ணி குடித்துக் கொள்ளலாம் அல்லது இரண்டு வாய் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று எண்ணம் யாருக்காவது தோன்றுமா? காலையில் இருந்து சகர்ந்து வைத்து விட்டால் காலையில் இருந்து சகர் வைத்து விட்டால் அல்லாவிற்காக என்ன செய்கிறோம்? நோன்பு நோற்க ஆரம்பித்து விட்டால் அந்த நோன்பை திறக்குகின்ற வரை, அந்த இஃப்தாருடைய நேரம் வரும் வரை, இன்னும் சொல்ல போனால் பேணுதலால் அவர்கள் சேர்ப்பார்கள். ஹஸ்ரத் எச்சம் முழுங்கிட்டா நோன்பு கூடுமா கூடாதா? என்ன கேட்பாங்க? எச்சம் முழுங்கலாம், சாதாரண முழுங்கலாம். அந்த காலை எச்சிகள் தான் வெளியில வந்ததுக்கு பிறகு முழுங்கக்கூடாது. சாதாரணமாக நம்முடைய உமிழ்நீரை முழுங்கலாம். இதை கூட பேணுதலாக இருக்கக்கூடிய நோம்பாளிகள் கேட்பார், ஹஸ்ரத் நான் எச்சம் முழுங்கிட்ட தெரியாம நோன்பு முடிஞ்சிருமா? எந்த அளவிற்கு எந்த அளவிற்கு தன்னுடைய அந்த நோன்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற பேணுதலோடு இருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இரையச்சம். அங்கே யாரும் பார்க்கவில்லை தான், நம்மை யாரும் பார்க்கவில்லை. என்னுடைய இல்லத்தில் நான் இருக்கிறேன், இல்லது ஒரு மறைவாக ஒரு இடத்தில் இருக்கிறேன். நான் நினைத்தால் என்ன செய்து கொள்ளலாம், நான் நினைத்தால் என்ன செய்து கொள்ளலாம், யாருடைய கண்களும் படவில்லை, யாரும் என்னை பார்க்கவில்லை என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் என்ன செய்து கொள்ளலாம்? சாப்பிட்டுக் கொள்ளலாம், தண்ணீர் கழிந்து கொள்ளலாம், ஜூஸ் வகைகளை குடித்துக் கொள்ளலாம். என்றாலும் கூட யாருக்கும் அந்த எண்ணம் வருவது கிடையாது, யாருக்கும் அந்த எண்ணம் வருவது கிடையாது. காரணம், படைத்த இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான், படைத்த இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றான். அவனுக்காக நாம் என்ன செய்திருக்கின்றோம்? நோன்பு வைத்திருக்கின்றோம் என்ற இறை உணர்வு எங்கே வருகிறது? இந்த உள்ளத்தில் வேலை செய்கிறது. என்ன செய்கிறது? நம்முடைய உள்ளம் தூண்டும். ரூஹுல் பயான்ல சொல்லுவாங்க, நம்முடைய உள்ளம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உள்ளத்திற்கும் அறிவுக்கும் அல்லாஹ் படைச்சு ரெண்டையும் படைச்சு கேட்டானா, உள்ளத்திட்ட கேட்டானா, இந்த நப்சு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நப்சிட்ட அல்லாஹ் கேட்டானா நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்டான். அதுக்கு முன்னதான் எதிர்த்து கேட்டானா, நம்முடைய அக்க அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அறிவிட்ட வந்து அல்லாஹ் கேட்டானா மண் அன்த, நீ யார் அப்படின்னு கேட்டானா. அறிவுல அறிவை பார்த்து அல்லாஹ் கேட்டானா மண் அன்த, நீ யார் அப்படின்னு கேட்டான். முதல்ல அந்த அறிவு சொன்னிச்சு, அந்த ரப்பி, அல்லாஹ் கேட்கின்ற போது சொல்லுச்சு, அந்த ரப்பி, நீ என்னுடைய இரட்சகன், என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய என்னுடைய இரட்சகன். வான அபுதுக்க, நான் உன்னுடைய அடிமை அப்படின்னு சொல்லுச்சு. சரியா பதில் சொல்லுச்சு. அறிவு என்ன சொல்லுச்சு? அந்த ரப்பி, அல்லாஹ் நீ என்னுடைய இரட்சகனாக இருக்குகிறாய், வான அபுதுக்க, நான் உன்னுடைய அடிமையாக இருக்குகிறேன் என்று அறிவு சொல்லுச்சு. அல்லாஹ் அடுத்தது யார்கிட்ட கேட்டான்? இந்த நப்சு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உள்ளம் இதில் கேட்டான், அந்த நப்சுல கேட்டானா, மண் அந்த அப்படின்னு கேட்டான், நீ யாரு அப்படின்னு கேட்டான் அல்லாஹ். அப்போ அந்த நப்சு சொல்லுச்சான், அந்த அந்த அன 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 அந்த அந்த, நீ நீ தான், நான் நான் தான் முடிச்சான். அறிவு என்ன சொல்லுச்சு? நீ என்னுடைய இரட்சகன், நானுடைய அடிமை. ஆனால் இந்த நப்சு என்ன சொல்லுச்சு தெரியுமா? அந்த அந்த, நீ நீ தான், நான் நான் தான் அப்படின்னுச்சான். நீ நீயாவே இரு, நான் நானாவே இருக்கிறேன் அப்படின்னுச்சான் இந்த நப்சு. ஏனென்றால் இந்த நப்சு இருக்குகின்றதே தீமையான விஷயங்கள் அதிகமாக தூண்டும், தீய விஷயங்கள் அதிகமாக தூண்டும். இப்போ இந்த நோம்புடைய நேரத்துல இந்த உள்ளம் சொல்லும் என்ன தெரியுமா? நப்சு சொல்லும், யாரும் இல்லப்பா, யாரும் இல்ல, யாரும் பார்க்கல, கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சுக்கிருவோம், கொஞ்சோண்டு தண்ணி குடிப்போம் அப்படின்னு என்ன சொல்லும் இந்த நப்சு தூண்டும் நம்மள. ஆனால் அறிவு தடுக்கும். எப்பா நீ காலையில் எழுந்தாய், எதற்காக எழுந்தாய் தெரியுமா? காலையில் எதற்காக எழுந்தாய்? படைத்த இறைவனுக்காக நோன்பு வைப்பதற்காக நீ எழுந்து நீ சகர் வைத்து வைக்கின்றாய். உன்னுடைய நிலை என்ன தெரியுமா? நீ நோன்பு வைத்து விட்டாய். நீ இஃப்தாருடைய நேரம் வரை, இந்த மகரிபுடைய நேரம் வரை உண்ணக்கூடாது, பருகக்கூடாது என்று அறிவு தடுக்குகிறது. அப்ப எங்கே வருகிறது என்று சொன்னால், இந்த அறிவு தடுப்பதன் மூலியமாக இறை உணர்வை ஏற்படுத்துகிறது. படைத்த இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இப்ப இதுதான் என்ன இருக்குகிறது எல்லா காலகட்டங்களிலும் ஒரு பிராக்டிக்கல். இந்த நோன்பு என்பது நமக்கு ஒரு செய்முறை பயிற்சியாக இருக்குகிறது. என்ன பயிற்சி? எப்படி இந்த ஒரு மாதம் நோன்பில் எவ்வாறு நோன்பு வைத்துக் கொண்டு நாம் உண்ணக்கூடாது, பருகக்கூடாது, படைத்த இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற இறை உணர்வு, இறை அச்சம் எவ்வாறு வருகிறதோ, இதை போலதான் மற்ற காலங்களிலும் உனக்கு என்ன வர வேண்டும்? இறை அச்சம் வர வேண்டும். ஒன்றை செய்கின்ற போது இது ஹராமா ஹலாலா, இது ஹராமானவற்ற ஆகிவிட்டதை, இது ஹராம் அல்லவா, இதை செய்யக்கூடாது. எப்படி நோன்பில் இறைய உணர்வு வருகிறதோ, இதே போல பாவங்களை செய்கின்ற போதும், பாவமான காரியங்களில் நாம் ஈடுபடுகின்ற போதும் அங்கே என்ன வர வேண்டும்? இறை அச்சம் வர வேண்டும் என்ற ஒரு பயிற்சியை தான் என்ன கொடுக்குகிறது? நோன்பு நமக்கு கொடுக்குகிறது.
இது இடைப்பட்ட காலங்களிலே என்ன செய்கிறது? நம்மை கொஞ்சம் மாற்றி விடுகிறது. இந்த நோன்பு முடிஞ்சதோட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்ன செஞ்சு அப்படி நம்மளை மாத்திர முடியும். திரும்ப அடுத்த ரமலான். அப்போ நமக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி இது. இறை அச்சத்திற்கு, இறை உணர்வுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் நோன்பு என்பது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இரண்டாவது விஷயம், இந்த ரமலான் மாதத்தில் ஏன் நோன்பு நோக்க வேண்டும்? முதலாவது நோன்பினுடைய பிரதான நோக்கம் இறை அச்சம், இறை பக்தி, இறை விசுவாசம். இரண்டாவது, ஏன் இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்? மற்ற பதினோரு மாதங்கள் இருக்கின்றன. இந்த பதினோரு மாதங்களிலே அல்லாஹ் தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த ரமலான் மாதம் ஏன் நோன்பு வைக்க வேண்டும்? அதையும் அல்லாஹ் சொல்கிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால், இதில்தான் என்ன இறங்கியது? நன்மையான காரியம், தீமையான காரியங்களை தெளிவுபடுத்தக்கூடிய அல் குர்ஆன் இறங்கியது. தெளிவை கொண்டிருக்கக்கூடிய அல் குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த மாதம். நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய, தெளிவாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் எங்கே இறங்கியது? இந்த ரமலானுடைய மாதத்தில் இறங்கியது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர. எனவே இந்த ரமலான் மாதம் எப்படி அல் குர்ஆன் இறங்கியதோ அந்த மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யஸ்முஹு, அந்த மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால் என்ன செய்யுங்கள்? நோன்பு வையுங்கள். இதில் இறுதியாக அல்லாஹ் முடிக்குகின்ற போது சொல்லுவான், லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக. அப்ப ரமலான் மாதத்தில் தான் என்ன இறங்குனுச்சு? அல் குர்ஆன் இறங்குனுச்சு. அல் குர்ஆன் என்பது நமக்கு இம்மை மறுமை வாழ்விற்கு வழிகாட்டியாக இருக்கிறது. ஹுதல் லின்னாஸ், நம்ம நினைச்சு பார்க்கணும். அல் குர்ஆனை நாம் ஓதுகின்றோம், விசுவாசம் கொள்கிறோம், அதன்படி வழி நடக்குகின்றோம். அல் குர்ஆன் என்பது நமக்கு மட்டும் அருளப்பட்டது அல்ல, மூமின்களுக்கு மட்டும் அருளப்பட்டது அல்ல. ஹுதல் லின்னாஸ், ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் என்ன செய்யப்பட்டது? இறக்கப்பட்டது. ஒட்டுமொத்த மக்களும் அது நேர்வழி. ஹுதல் லின்னாஸ், மனிதர்கள் நேர்வழியில் அடைய வேண்டும் என்பதற்காக இறக்கப்பட்டதுதான் அல் குர்ஆன். அதை பின்பற்றக்கூடியவர்கள், அதை பின்பற்றி வாழ்வியல் முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் முஸ்லிம்கள், மூமின்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த அல் குர்ஆன் இறங்கியதின் காரணம், நமக்கு இம்மை மறுமையுடைய வாழ்விற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சொல்லக்கூடிய அந்த அல் குர்ஆன் இறங்கி இருக்கிறது. ஆகையால் ஃபல் யஸ்முஹு, அந்த மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால் நோன்பு வையுங்கள். காரணம் என்ன? நம்முடைய வழிகாட்டி இது அல் குர்ஆன் தான். இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம், ஒன்று மாற்றப்படலாம். சரியா சார்? என்ன சட்டம் இருக்கும்? சிவில் சட்டங்கள் இருக்கும், கிரிமினல் சட்டம் இருக்கும். ஆனா காலத்திற்கு தோதுவாக ஒவ்வொரு சட்டங்களும் அப்படியே மாற்றப்படும். எதனால்? இது மனிதர்களுடைய மனிதர்கள் இயற்றிய சட்டம், மனிதர்கள் இயற்றிய சட்டம். ஆகையால் இந்த காலத்திற்கு அது தோதுவாக அமையவில்லை. ஆகையால் இந்த சட்டங்களை மாற்ற வேண்டும் என்று ஒரு நாடு நினைக்கிறது என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய பாராளுமன்றம் கூடி அல்லது மாநிலங்களவை கூடி இந்த சட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும் அல்லது இதில் திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று மாற்றங்களும் ஏற்படுகின்றது, திருத்தங்களும் ஏற்படுகின்றது. இந்த உலகத்தினுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்கள். ஆனால் வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, இம்மை மறுமையுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் என்றைக்குமே மாற்றப்படாது, என்றைக்குமே மாற்றப்படாது. எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் கேட்கப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் கேட்கிறாங்க. ஒரு சஹாபி வாங்க, கான ஹுல்குஹு அல் குர்ஆன், எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை என்பது அல் குர்ஆனாக இருந்தது. அல் குர்ஆன் எந்த முறையில் இருந்ததோ, எந்த வாழ்வியலை முன்னிறுத்தியதோ, எந்த வாழ்வியல் நடைமுறைகளை சட்டமாக ஆக்கியதோ அதை அப்படியே முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலக சமுதாயத்திற்கு இதுதான் அல் குர்ஆனுடைய வாழ்க்கை, இதுதான் அல் குர்ஆனுடைய நெறிமுறைகள் என்பதை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக வாழ்ந்து காட்டினார்கள். அதை காலத்திற்கு தோதுவாக ஒவ்வொரு காலத்தினுடைய கட்டங்களிலும் என்ன செய்தார்கள்? செயல்படுத்தி காட்டினார்கள். ஒவ்வொரு சட்டங்களையும் செயல்படுத்தி காட்டினார்கள் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகையால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன தெரியுமா? அந்த மாதம் ரமலான் மாதத்திலே தான் எது இறங்கியது? அல் குர்ஆன் இறங்கியது.
அந்த அல் குர்ஆன் இறங்கியதின் காரணமாக நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை மகிமைப்படுத்தும் பொருட்டு. ஏன்? உங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டி அல்லவா, உங்களுடைய வாழ்க்கை வெற்றியின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய அல் குர்ஆன் அல்லவா? அந்த அல் குர்ஆன் இறங்கியதன் காரணமாக என்ன செய்யுங்க, அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு நீங்க செய்யுங்க, அந்த மாதத்திலே அந்த மாதத்தினுடைய முழுமையும் நோன்பாக கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதிலே இருக்கக்கூடிய சில சலுகைகள், அதிலே இருக்கக்கூடிய மகத்துவங்கள், அது வேறு விஷயம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஹஸ்ரத் வருவாங்க, அதை பத்தி விளக்கமா சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய முதலாவது விஷயம், ஒன்று நோன்பின் மூலியமாக இரையச்சம், இன்னொன்று இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த நோன்பு என்பது அல் குர்ஆன் இறங்கியதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு இந்த மாதத்திலே நாம் என்ன செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வரக்கூடிய இந்த ரமலானிலே நம்முடைய இரையச்சத்தையும் அதே போல நாம் செய்ய அல்லாஹுடைய அந்த நன்மையை எதிர்பார்த்து நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் நன்மையை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியங்களும் சிறப்பாக ஆக வேண்டும். அதற்காக ஒவ்வொருவர்களும் தயாராக வேண்டும். ரமலானே வருக என்ற நிகழ்ச்சி நடத்துகிறோம் என்று சொன்னால் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாருடைய இறுதியிலே என்ன செய்வார்களாம், உபதேசம் செய்வார்களாம், ரமலானை பற்றிய ஆர்வம் ஊட்டுவார்களாம், அதனுடைய செய்திகளை சொல்லி நன்மையான காரியங்கள் எல்லாம் இவ்வளவு இருக்கிறது என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டுவார்களாம். அந்த அடிப்படையிலே தெத்தி ஜமாத்தார்கள் இந்த ரமலானை நான் முழுமையாக அவருடைய பலன்களை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நன்னொக்கத்தோடு ரமலானே வருக என்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா வரக்கூடிய ரமலானை நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக ஆக்கி அருள்வாராக என்று கூறிக்கொண்டு எனக்கு இங்கே வாய்ப்பளித்தமைக்கு இந்த தெத்தி ஜமாத்தார்களுக்கும் இமாம்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.